ஹாய், உங்களை எல்லாத்தையும் அகத்தியர் யுகம் என்னுடைய சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம டெய்லியும் 63 நாயன்மார்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு மூணாவதாக பார்க்கக்கூடிய நாயன்மார் யாருன்னு பார்த்தா இளையான்குடி மாற நாயனார். அவரை பற்றி தான் இன்றைக்கி நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இவர் பேர் மாறன், மாறநாயனார் அப்படின்னு இருந்தது. இவர் பிறந்த ஊர் இளையான்குடி, பரமக்குடிக்கு பக்கத்தில் இளையான்குடிங்கிற ஒரு கிராமத்தில். அப்போ கிராமமாக இருந்தது, இப்போ கொஞ்சம் சிட்டி ஆயிடுச்சு. அந்த கிராமத்தில் இவர் பிறந்து வளர்றாரு. இவர் சின்ன வயசுலேருந்தே ஆன்மீகத்தில் சிவபெருமான் மேலே பயங்கர ஒரு ஒட்டுதல், பாசம் அந்த மாதிரி இருக்கும் இல்லையா, சிவபக்தியில் சிறந்து விளங்குறார். இவர் வேளாளர் அப்படிங்கிற குலத்தில் பிறந்து வளர்றார். இவங்களோட குலத்தொழிலுன்னு பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறது, அக்ரிகல்ச்சர் தான். அப்போது நல்ல செல்வ நிலையில தான் இருக்கிறாங்க. மேரேஜுக்கு அப்புறமும் எந்த ஒரு சிவனடியார் வந்து நின்னாலும் இவரோட பணி வந்து சாப்பாடு, அன்னம் கொடுக்கறது தான் அவரோட வழக்கம். இதை அவர் கடைசி வரையும் அவரோட பக்தி எதில் போய் நின்றுதுன்னா, நம்மளை தேடி வர்ற சிவனடியார்கள் எல்லாருக்குமே அமுது நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக தெளிவாக இருந்தார். அதனால் அவர் அந்த சாப்பாடு கொடுக்கறதுல தான் சிறந்து விளங்குறார். அப்படி போயிட்டுருக்கும்போது இவரை பற்றி சொல்லும்போது சேக்கிழார் ரொம்ப அழகாக ரொம்ப அற்புதமாக சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த பக்திங்கிற இதுலையும் இவரை பதம், வறுமைங்கிற பதத்தை கடவுள் கொடுத்து பார்க்குறார். இவர் அதுலேயும் தேர்ச்சி பெறாரா, கொண்டு வராரா, இல்லை அவங்க கொண்ட கொள்கையில் மாறிடுறாங்களா அப்படிங்கிறதுக்காக அவர் அதை ஃபாலோ பண்ணுறார். அப்போது இவங்களுக்கு அந்த நல்ல செல்வ வளத்தோடு இருக்கிறவங்க தான் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. ஃபஸ்ட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்களோட நிலம் இந்த மாதிரி இருக்கிறது எல்லாத்தையும் விற்று வர்ற சிவனடியார்களுக்கு சாப்பாடு போட ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே போய்கிட்டு இருக்கும்போது அதுக்கு அடுத்தும் வறுமைங்கிற பதத்தை கொடுக்குறாங்க. அப்போ இந்த வறுமைங்கிற பதத்தை அவர் எப்படி ஹேண்டில் பண்ணுறாரு அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக அவர் என்ன பண்ணுறாரு, இருக்கிற வீடு இருக்கிறது எல்லாம் அவங்க அப்பா சொத்து எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிக்கிட்டே வந்துடுறாங்க. ஆனால் அவருடைய எண்ணம் ஃபுல்லாக எங்கே இருந்தது அப்படின்னு கேட்டால், சிவனடியார்களுக்கு வர்ற சிவனடியார்களுக்கு கண்டிப்பாக சாப்பாடு கொடுக்கணும் அப்படிங்கிறதுல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே பயங்கர ஒரு ஆர்வத்தோடையே அவங்க அந்த வேலையை செஞ்சுட்டு வந்தாங்க. சாப்பாடு அமுது கொடுக்கறது அவங்களுடைய வாழ்நாள் கடமையாக செஞ்சுட்டு வராங்க. இவங்க இருக்கிறது எல்லாத்தையும் விற்று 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 பண்ணிட்டு இருக்காங்க. வறுமைங்கிற பதத்தை கடவுள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருனாலே நம்மளுக்கு, நம்ம நார்மலாகவே இப்போ ஏதாவது ஒன்று இப்போ நம்ம சாமி கும்பிடுவோம், ஏதாவது ஒன்று கிடைக்கல அப்படின்னு சொன்னால் உடனே நம்ம என்ன பண்ணுவோம், நான் இந்த கடவுளுக்கு நான் எவ்வளோ செஞ்சேன், நான் எவ்வளோ பண்ணியிருப்பேன், நான் எப்படியெல்லாம் விழுந்து விழுந்து கும்பிட்டேன் தெரியுமா, நான் என்னெல்லாம் பண்ணியிருக்கேன் தெரியுமா, ஆனால் அந்த கடவுளுக்கு கண்ணே இல்லை, அவர் என்னை வந்து பார்க்கவே இல்லை, அவர் எனக்கு இதை செய்யவே இல்லை அப்படின்னு பேரம் பேசுகிறவங்கள பார்த்துருப்போம். இல்லை, இந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் இருக்கிற இப்போ ரீசண்டாக இருக்கிற ஒய்ஃபுங்கிற அந்த கேர்ள்ஸுங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, எந்த ஹஸ்பண்ட் நம்மளுக்கு சம்பாரித்து தரலை, பணம் வந்து கம்மியாக இருக்குது, இந்த மாதிரி செலவு பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்ததுன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஹஸ்பண்டை விட்டுட்டு போகிற லேடிஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க, சரிங்களா? ஆனால் இல்வாழ்க்கையில் சிறந்து விளங்குற துணைகளில் இவங்க பெஸ்ட்டாக இருக்காங்க. அதனால் அவங்க ஒய்ஃப் அவரை வந்து ஒரு தடவை கூட திட்டினது கிடையாது. இப்படியெல்லாம் வேஸ்ட் பண்ணுறியே, நான் கொடுக்குற சம்பாரிச்சிட்டு வர காசு எல்லாத்தையும் இப்படி செலவு பண்ணுறியே, இருக்கிற சொத்தெல்லாம் நீ அழிச்சிட்டியே அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை கடிஞ்சு பேசுனதே கிடையாது. என்ன பண்ணுறோம், சிவனுக்கு தானே பண்ணுறோம். முடிஞ்ச அளவு சம்பாதிக்கிற அனைத்தையும் நம்ம என்ன பண்ணலாம், சிவபெருமானுக்கே கொடுத்துக்கிட்டே கொடுத்துக்கிட்டே இருக்கலாம், வர்றவங்களுக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டே இருக்கலாம். அதனால எந்த நிலைமைக்கு வந்தாலும் நான் குறை சொல்ல மாட்டேன். இந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்கிறதும் ஒய்ஃப் இருக்கிறதும் ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா? இப்படி வறுமையிலையும் செம்மையாக வாழ்ந்துக்கிட்டே போயிட்டுருக்காங்க. அப்போ நாளுக்கு நாள் வறுமை அவங்கள துரத்தி கொண்டே வருகிறது. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது நல்லா அவருக்கு தெரியும் வீட்டில் எந்த இதுவும் கிடையாது, இன்னைக்கு எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் தோட்டத்தில் வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வர்றாங்க. வந்த உடனே பார்த்தா அவங்க ஒய்ஃபுக்கிட்ட அவர் என்ன கேட்குறதுன்னு தெரியல. அதாவது எதுவுமே இல்லைன்னு தெரியும், ஏதாவது இருக்கான்னு எப்படி கேட்குறது அப்படின்னு அவர் தயங்கி நிற்கிறாரு. ஆனால் அதை விட கொடுமையாக அவங்க ஒய்ஃப் வந்து ஐயோ இவர் ஏதாவது கேட்டுட்டாருன்னா என்ன கொடுக்கறது அப்படின்னு அவங்க அதை விட பதட்டமாகறாங்க. நம்மக்கிட்ட எதுவுமே இல்லையே, நம்ம எப்படி சமாதானப்படுத்துறது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது கடகடன்னு அவங்க ஒய்ஃப் உள்ளே போய் 2 சொம்பு நிறைய 2 சொம்பில் தண்ணி எடுத்துகிட்டு வந்து, சுவாமி இன்னைக்கு கடவுள் நம்மளுக்கு கொடுத்த இரவு உணவு இதுதான், ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க ஒன்று நான் எடுத்துக்கிறேன்னு சொன்ன உடனே ஆட்டோமேட்டிக்காக புரியுது அன்னைக்கு அவங்களுக்கான உணவு வேறு எதுவுமே இல்லை, 2 சொம்பு தண்ணி தான். ஒரு சொம்பு ஹஸ்பண்டுக்கு, ஒரு சொம்பு ஒய்ஃபுக்கு. இந்த மாதிரி அதாவது ஔவையார் சொல்கிறதுலையே தெளிவாக சொல்லியிருப்பாங்க, கொடிது கொடிது இருக்கிறதுலே கொடிது என்னன்னு பார்த்தா வறுமை தான் கொடிதுன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த வறுமையிலும் கொடிது என்னதுன்னு கேட்டால் இளமையில் வறுமை கொடிது அப்படின்னு. அப்போ கொடுமையான ஒரு விஷயமே வறுமையெல்லாம் இருக்கிறது தான். அதுவும் ஒரு நல்லா வாழ்ந்த குடும்பம் தரமட்டத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட வாழ்க்கையில் எல்லாருமே அவங்கள உதாசீனப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. நல்லா வாழ்ந்தவங்க இறங்கிட்டாங்கன்னா எனக்கு அப்போவே தெரியும் ஓவராக பண்ணாங்க அப்படின்ற மாதிரி அவங்கள உதாசீனப்படுத்தும் போது அவங்க வாழவும் முடியாமல் வேற எதையும் சொல்லவும் முடியாமல் அது ஒரு மாதிரியான ஒரு சுச்சுவேஷனாக இருக்கும். கடவுளுக்கிட்ட தயவு செய்து வேண்டுற விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி நல்லா வாழ்ந்தவங்க கெட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறது மட்டும்தான். ஏன்னா அவங்களோட ஒவ்வொரு நாளும் வாழ்க்கை வாழ்கிறாங்கல்ல, அந்த ஒவ்வொரு நாள் வாழ்க்கையுமே இன்னைக்கு இது சரியாயிடுமா, நான் எப்படி இருந்தேன் தெரியுமா, இப்போ எப்படி ஆயிட்டேன் தெரியுமா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ஸ்ட்ரகிளான ஒரு லைஃப் இருக்குல்ல, அந்த பீரியட்ஸ் அவ்வளோ சீக்கிரமாக யாராலையும் கடந்து போகவே முடியாது. இருக்கிறதுலே கொடுமையான விஷயம் அந்த விஷயந்தான். இப்போ அதையுமே சிவபெருமான் கொடுத்தாச்சு, அதில் எப்படி அவங்க வராங்க அப்படிங்கிறத, அதுலேருந்து மீண்டு வராங்கங்கிறது தான். அவர் அதுலேயும் செம்மையாக தன்னுடைய பக்தியை செய்கிறாரா அப்படின்னு பார்க்கறதுக்கு தான். இப்போது இவங்க 2 பேருமே அந்த சொம்பு தண்ணியை குடிச்சிட்டு படுத்துடுறாங்க. படுத்த உடனே சரியான மழை, நல்லா மழை விழுகுது. வெளியிலேருந்து ஒரு சவுண்டு வருது. ஒரு சிவனடியார் வந்து, யாராவது எனக்கு அமுது கொடுக்க முடியுமா, ரொம்ப பசிக்குது அப்படின்னு வெளியில் ஒரு குரல் கேட்குது. அப்போ ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாரு, ஐயோ அப்படின்னு பதறி போய் எந்திரிக்கிறாரு. எந்திரிச்ச உடனே அவர் ஒய்ஃபை பார்க்குறாரு. அப்போ ஒய்ஃபு சொல்கிறாங்க, என்ன என்னைய பார்த்துட்டு இருக்கீங்க? அவர் அடுத்த குரல் கொடுக்கறதுக்குள்ளேயும் தயவு செய்து போய் கதவை திறங்க, கதவை திறங்க, அவர் இவ்வளோ மழையில் இருக்கு, என்ன நனைஞ்சிருக்காருன்னு தெரியல, ஃபஸ்ட்டு உள்ளே கூப்பிடுங்க, அதுக்கப்புறம் என்னன்னு பார்க்கலான்னு. ஏன்னா ரெண்டு பேருக்குமே நல்லா தெரியும், சாப்பாடு எதுவும் கிடையாது, எதுவுமே இல்லை, ரெண்டு பேருமே வெறும் பச்சை தண்ணியை மட்டும்தான் குடிச்சிட்டு படுத்திருக்காங்க. அன்னைக்கு ஆகாரம் அவங்களுக்கு இறைவன் கொடுத்தது அவ்வளவுதான். இப்போது இதில் ஒரு சிவனடியார் வேற வந்து கேட்டார்னா, இந்த ஒரு சுச்சுவேஷனை சேக்கிழார் வந்து ரொம்ப அழகாக நம்மளுக்கு சொல்கிறார். அதாவது ஒரு தாய் ரொம்ப வறுமை நிலையில் இருக்கும்போது, ஒரு குழந்தை பசிக்காக அழுகும்போது அந்த பால் கூட சுரக்காமல் இருந்ததுன்னா அந்த தாய்க்கு எவ்வளோ ஒரு வலி இருக்குமோ அந்த சுச்சுவேஷனை இதுக்கு ஈக்குவலாக சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு கஷ்டமான ஒரு டைமு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனாலும் வெளியில் கேட்குறவங்களுக்கு கதவை திறந்து ஒய்ஃப் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் உள்ளே கூப்பிடுங்க, எப்படி இருக்காருன்னு தெரியாது, அதனால நீங்கள் உள்ளே கூப்பிடுங்க, என்னன்னாலும் பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்க உள்ளே வராங்க. கதவை திறந்த உடனே பயங்கர தேஜஸாக ஒருத்தர் சிவனடியார் நிற்கிறார். வேற யார், நம்ம சிவபெருமான் தான் நிற்பார். வேற யார் இந்த மாதிரி வந்து சோதிக்க முடியும்? இவ்வளோ கஷ்டத்துலேயும் ஒரு சோதனையை கொடுக்கறதுக்கு 100% சிவபெருமானை அர்ச்சிக்கிறதுக்கு யாராலையும் முடியாது. அந்த அளவுக்கு அவர் பண்ணுவார். சரிங்களா? இப்போது அவர் முகம் மட்டும் கொஞ்சம் வாடி இருக்கு. அப்போது அவர் உள்ளே வாங்க சுவாமி அப்படின்னு கூப்பிட்டோடனே, எனக்கு ரொம்ப பசிக்குது, ரொம்ப களைப்பாகவும் இருக்கிறேன், ஏதாவது சாப்பாடு இருக்கான்னு கேட்ட உடனே அவங்க ஒய்ஃபு கூப்பிட்டு சொல்கிறாங்க, ஏங்க நம்ம இன்னைக்கு நம்ம வயலில் விதை நெல்லெல்லாம் போட்டோம் இல்லையா? ஆமாம் விதை நெல் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது வர்ற மழையில் வந்து விதை நெல் ஃபுல்லாக மேலே மிதந்து வந்துடும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இப்படியே போயிட்டு பின்பக்க வழியாக போய் அந்த விதை நெல் மேலே மிதக்குதுல்ல, அதை மட்டும் கொஞ்சம் அரிச்சு எடுத்துக்கிட்டு வந்துட்டிங்கன்னா நான் எப்படியாச்சும் அமுது ரெடி பண்ணி சுவாமிகளுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு அவங்க ஒய்ஃப் சொல்கிறாங்க. நல்ல ஐடியாவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த காலம் மாதிரி அந்த காலத்தில் லைட்டு கிடையாது, டார்ச் லைட் கிடையாது, மொபைலில் வந்து டார்ச் அடிச்சுக்கலாம், அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. அந்த டைமிங்லேயுமே தடவி தடவி பார்த்து ஒரு கூடையை எடுத்துகிட்டு போய் அந்த கூடையில் விதை நெல்லை எடுத்துக்கிட்டு வந்துடுறாரு. எடுத்துகிட்டு வந்து கொடுத்த உடனே அப்பாடா சாதத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. அப்போது விதை நெல் வந்துடுச்சு. அதை குத்தி அதை உமியெல்லாம் ஊதி அதை ரெடி பண்ணி அவங்க சாதம் செய்யும்போது அந்த அம்மா சொல்கிறாங்க, சாதத்துக்கு ஓகே, தொட்டுக்கிறதுக்கு ஊற்றிக்கிறதுக்கு குழம்பு வேணும், தொட்டுக்கிறதுக்கு காய்கறி இருக்கணும்ல, இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு நிற்கும்போது அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, 2 நாளைக்கு முன்னாடி தான், ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு பின்னாடி ஒரு கீரை விதையெல்லாம் விதைச்சிருந்தேன். அது ஏதோ கொஞ்சம் முளைச்ச மாதிரி தோணுது எனக்கு. நீங்கள் என்ன பண்ணுங்க, பின்னாடி போய் அந்த கொஞ்சம் தேடி அந்த கீரையை மட்டும் கொஞ்சம் பறிச்சுட்டு வந்துட்டீங்கன்னா நான் எப்படியாச்சும் ரெடி பண்ணி சாப்பாடு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா அறக்க பறக்க கிச்சனில் என்ன பண்ணுறாங்க, அந்த பானையெல்லாம் தேடுறாங்க. அதில் பார்த்தா கொஞ்சோண்டு புளி, கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சோண்டு காஞ்ச மிளகா, இது இவ்வளோ இருக்கே, நான் வந்து கீரையை கடைஞ்சிட்றேன், அப்புறம் கீரை பொரியல் செஞ்சிட்றேன், சாதம் செஞ்சிட்றேன், தாராளமாக சுவாமிகளுக்கு நம்ம சாப்பாடு போட்டுடலாம், நீங்கள் பயப்படவே பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்டுக்கு ஒரு தைரியத்தை கொடுத்து, எப்பயுமே இல்வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயம் என்னென்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரோட பாண்டிங். ஒருத்தர் தப்பு செய்தாலும் ஒருத்தர் அதை இறங்கும் போதும் இன்னொருத்தவங்க நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தோள் கொடுத்து தூக்குறாங்க இல்லையா, அந்த இடத்துல தான் இல்வாழ்க்கை அந்த அடிப்படை ஆடாமல் இருக்கிறதுக்கு மெயின் காரணம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள ரெண்டு பேருக்குமே அந்த பாண்டிங் இருக்கணும் இல்லையா. இப்போ இவங்க இவ்வளோ தூரம் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டாங்களா, அதுக்கப்புறம் அந்த அம்மா அச்சோ நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, விறகு இது அடுப்பு வைக்கிறதுக்கு விறகு வேணுமே, எரிய வைக்கிறதுக்கு விறகே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அவர் அச்சோ இவ்வளவும் ரெடி பண்ணிட்டோம், இப்போ விறகுக்கு என்ன பண்ணுறது, வெளியில் வேற மழை பெய்யுது அப்படின்னு சொல்லும்போது அந்த அவங்க ஒய்ஃப் சொல்கிறாங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க, பின்னாடி நம்ம ரெண்டு பேருக்கு இந்த ஒரு சின்ன இடம் போதும், அது விடிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் பார்த்துக்கலாம், நம்மளோட பின்கட்டில் கொஞ்சம் மேலே கூரைலாம் இருக்குல்ல, உள்கூடி கலட்டுங்க, அந்த அதெல்லாம் வந்து கட் பண்ணுங்க, களி கட்டை அந்த கூரை மேய்ஞ்சிருப்பாங்க இல்லையா, உள்கூடி எடுத்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் நனைஞ்சிருக்காது. அதனால நீங்கள் அந்த ஒரு இடத்த மட்டும் கட் பண்ணி அந்த அதை கீழே கொண்டு வந்து அந்த கட்டை, களி, கம்பு, மரம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வாங்க, நான் வச்சு சமைச்சிட்றேன்னு சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? இந்த காலத்துல எல்லாம் வீடே இல்லாட்டினா விட்டுட்டு போகிறவங்களுக்கு நடுவில் சுவாமிகளுக்கு சாப்பாடு செய்யணுங்கிறதுக்காக அதை எதுவுமே பெருசு பண்ணாமல், ஓகே பரவாயில்ல, நம்மளுக்கு இந்த சின்ன இடம் போதும், நம்ம ரெண்டு பேர் தானே இருக்கோம், இங்கே தூங்கி எந்திரிச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அங்கேருந்து எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ரூம் அளவுக்கு இருக்கிறத அதை ஃபுல்லாக கலட்டி எடுத்துகிட்டு வந்து அதில் சாப்பாடு செய்கிறாங்க. எல்லாமே ரெண்டு பேருக்கும் திருப்தி ஆயிடுச்சு. அப்பா வாயை திறந்து ஒருத்தர் வந்து சாப்பாடுன்னு கேட்டார், அதை கொடுக்குற நிலைமைக்கு நம்மளுக்கு கொண்டு வந்து சிவன் விட்டுட்டாரே, இது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சமையல் செஞ்சு, இப்போ நான் சொல்கிறதே உங்களுக்கு இவ்வளோ பெருசாக இருக்குல்ல, ஆனால் அந்த காலத்தில் எந்தவித ஃபாஸ்ட்டாக மிக்சி, கிரைண்டரு, கேஸ் அடுப்பு இது எதுவுமே இல்லாமல் இது எல்லாமே கையில் செஞ்சு, அப்போது அந்த அம்மா வந்து சொடக்கு போடுற நேரத்தில் ரெடி பண்ணாங்களாம். சில பேர் வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபுன்ற பேரில் இருந்தாலும் என்ன தேவையோ தன்னுடைய ஹஸ்பண்டுக்கு அந்த ஒரு பார்வையில் பார்த்து கடகடன்னு செய்வாங்க இல்லையா? நல்ல மனையாள் அப்படிங்கிறதுக்கு ஒரு பேர், வேற யாருக்கிட்டையும் வெளியில் போயெல்லாம் பேர் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. தன்னுடைய ஹஸ்பண்டோட கண் அசைவில் செய்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய தேவைகளை தெரிஞ்சு செய்கிறாங்கன்னா அதை விட ஒரு நல்ல மனையாள் வேற யாருமே கிடையாதுங்கிறத சேக்கிழார் இதில் திருப்பியும் ஒரு தடவை சொல்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கடகடன்னு செஞ்சிட்றாங்க. சுவாமி நான் சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டேன், சுவாமியை கூப்பிடுங்க சாப்பாடு போட்டுடலான்னு சொல்லும்போது சரி ஓகே நான் போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அவர் வராரு. வந்தால் சுவாமிகளை காணோம். ஐயோ சுவாமியை காணோமே அப்படின்னு சொன்னோடனே அவங்க ஒய்ஃப் சொல்கிறாங்க, பதட்டப்படாதீங்க, இங்கே பக்கத்தில் தான் இவ்வளோ மழை பெய்யுது, எங்கே போயிருக்க போகிறாரு, பக்கத்தில் தான் இருப்பார், கொஞ்சம் அங்கே இங்கேயும் தேடி பாருங்கள், இருப்பார், கூட்டிகிட்டு வந்துருங்க, உட்காந்து சாப்பிட்றலாம், சாப்பாடு எல்லாம் ரெடி அப்படின்றாங்க. அவர் சொல்கிறாரு, இல்லை நிஜமாலுமே சுவாமிகளை காணோம், நான் எல்லா பக்கமும் தேடிட்டேன்னும் போது அவங்க ஒய்ஃப் வெளியில் வந்து பார்த்துட்டு கண்ணீர் மல்க ரெண்டு பேரும் வேண்டுறாங்க, கடவுளே இன்னைக்கு எங்கள் வீடு தேடி ஒரு சுவாமிகள் வந்து ஒரு உணவு கேட்டு அந்த உணவை நான் இவ்வளோ செஞ்சுமே அதை சாப்பிடக்கூட முடியாத அளவுக்கு அந்த சுவாமிகள் எந்த அளவுக்கு பசி இருந்தால் அவர் போயிருப்பார் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் கண்ணீர் மல்க வேண்டுறாங்க. அப்போ வானத்தில் அசிரியா, அதாவது தீ பிளம்பு போல சிவபெருமான் காட்சி தர்றார். ரிஷப வாகனத்தில் ஜோதி பிளம்பாக காட்சி தர்றார். காட்சி தந்து சொல்றார், இளையான்குடி நாயன்மாரே கவலைப்படாதீங்க, உங்களுடைய பக்தி எந்த அளவுக்கு சிறந்ததுன்னு பார்க்கறதுக்காக தான் உங்களை நான் சோதிச்சேன். இருக்கிறதுலே வறுமை ரொம்ப கொடுமையானது, ஆனால் அப்போ கூட உங்களுடைய ரெண்டு பேரோட பக்தி வந்து ரொம்ப ரொம்ப அளப்பெரியது. நீங்கள் ரெண்டு பேரும் பண்ண பக்திக்கு தொண்டுக்கு ஈடு இணையே கிடையாது. ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க இல்லைன்ற அளவுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு பார்த்து பார்த்து பண்ணுனீங்க இல்லையா? இந்த தொண்டை நீங்கள் உங்களுடைய இறுதி காலம் வரையும் பண்ணிட்டு என்னுடைய திருவடியில் வந்து சேர்றதுக்கு எல்லா ஆசீர்வாதமும் பண்ணுறேன். அதே சமயத்தில் உங்களுக்கு இந்த அமுது செய்கிறதுக்கான தேவைகள், அந்த செல்வங்கள் அனைத்தையும் நான் உங்களுக்கு தந்துடுவேன், உங்களுக்கு அந்த கஷ்டமே இனிமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் அத்தனை செல்வத்தையும் கொடுத்தாராம். அவங்க ரெண்டு பேரும் தன்னுடைய வாழ்நாள் முடிகிற வரைக்கும் தன்னை தேடி வர சிவனடியார்கள் அனைவருக்கும் சாப்பாடு பரிமாறி மனசு நோகாமல் கஷ்டப்படாமல் என்ன தேவையோ அதை பார்த்து பார்த்து செஞ்சு அவங்க பக்தியை வந்து அந்த தொண்டு சிவனடியார்களுக்காக தொண்டு செஞ்சு வாழ்ந்தாங்க. இந்த மாதிரி இதை நம்ம எல்லாருக்கும் தெரிய வைக்கணுங்கிறதுக்காக தான் இவருக்கு வறுமைங்கிற ஒரு பதத்தை கொடுத்து அதில் இவங்க எப்படி செஞ்சாங்கன்னு காமிச்சு நம்மளுக்காக இந்த இதை சேக்கிழார் நம்மளுக்கு எழுதியும் வச்சுட்டு போயிருக்காங்க. இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நிறைய பேருக்கு சிவனடியார்கள்னா யாருன்னு தெரியலை, சிவபெருமானோடதும் புரியலை. அப்போது நம்ம வேற இதை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் தெரியும், கோவிலுக்கு போனால் சிவபெருமான் இருப்பார், பக்கத்தில் அம்மாள் இருப்பாங்க, அப்புறம் முருகர் இருக்கார். இப்படின்றத விட நம்மளுக்கு தெரிஞ்ச இந்த மாதிரியான நாயன்மார்கள் கதைகளும் திருவிளையாடலாகட்டும், சுவாமிகளை பற்றி என்னெல்லாம் நம்மளுக்கு தெரியுமோ அதெல்லாம் நம்ம இதில் சொன்னோன்னா, இதை தெரியாதவங்க கேட்டாங்கன்னா, ஓ இப்படியும் இருந்திருக்கலாம், இருக்கிறாங்கல்ல, அப்போ நம்மளும் இதில் ஏதாவது ஒன்று இருக்கலாம் இல்லைன்னு மாறுறதுக்கான சான்சஸ் இருக்கு இல்லையா? கடவுள் நிறைய பேருக்கு செல்வத்தை நிறைய கொடுத்துருப்பார், பணம் நிறைய இருக்கும், சில பேருக்கு இல்லாமல் இருக்கும். இதை தான் பண்ணணும்னு இல்லை, தான் சாப்பிட்றதுல ஒரு வாய் அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டு சாப்பிட்றணும் அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தான். சின்ன சின்ன தொண்டு செஞ்சாலும் அது தொண்டு தான். நம்மளுடைய பசங்களுக்கும் இதை பின்னாடி வர்றவங்களுக்கும் குழந்தைங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்தாதான் அவங்களுக்கும் இந்த இறை தொண்டுனா என்ன, இறைவன்னா என்ன அப்படிங்கிறது தெரியும். அதுக்காக தான் நம்ம இந்த லைவ்ல அகத்தியர் யுகங்கிற சேனல் ஓப்பன் பண்ணிட்டு இதில் ஃபுல்லாக ஆன்மீகம் மட்டும்தான் பேசுவோம், வேற எதுவுமே இதில் வராது. சிவபெருமானை பற்றி தான் இந்த 63 நாயன்மார்கள் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு திருவிளையாடல்லாம் நம்ம பேசுவோம். இதில் எல்லாத்தையும் நிறைய சொல்லணும்னு இருக்குது. அதனால தொடர்ந்து விடாமல் நீங்கள் எல்லாரும் இந்த அகத்தியர் யுகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கேளுங்க. இதில் நான் ஏதாவது விட்டிருந்தா கூட கீழே கமெண்ட்டில் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், நான் படித்து தெரிஞ்சுக்கிட்டு அடுத்து நான் சொல்கிறேன். இதை நான் படித்து தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் இதை பேசுகிறேன். இது உங்களுக்கு தெரிஞ்சாலும் உங்களோட பசங்களுக்கு மறக்காமல் சொல்லுங்கள். யாராவது இதை தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டாலும் இந்த சேனலை நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப்பை, அதாவது சில பேரால் படிக்க முடியும், சில பேரால் கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். கேட்டு தெரிஞ்சுக்கிற டைம்லையாவது நம்ம படித்து சொல்ல, அவங்களுக்கு படிக்கிற டைம் இருக்காது, நம்ம படித்தாவது சொல்கிறோம் இல்லையா? இதுவும் ஒரு வகையான நல்லது தானே. நல்ல விஷயத்தை எங்கேருந்து வேணாலும் யார் வேணாலும் எப்படி வேணாலும் சொல்லலாம். இன்றைக்கி இவங்களோட வாழ்க்கை வரலாறுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது எந்த மாதிரி வாழணும், சிவ தொண்டுனா என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? இதில் கொஞ்சமாவது நம்மளும் கொஞ்சமாவது வாழலாம் இல்லையா? அந்த மாதிரி நம்மளும் வாழ்வோன்னு சொல்லி இந்த இதை முடிக்கிறேன். இந்த சேனலை புதுசாக வர்ற யாராவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.